ரொம்ப நல்ல சகுனம் கோயில் சத்தம் கேக்குதா என்னடி கண் கலங்குது உன் நல்ல மனசுக்கு எல்லாம் சீரும் சிறப்புமா நடக்கும் ஆமாக்கா ஒண்டிக்காரியா ஆம்பளை மாதிரி நின்று கல்யாணத்தை பண்றீங்கன்னு ஊரே உன்னை பார்த்து கண்ணு வைக்குது கல்யாண பொண்ணை எங்க காணோம் பாத்துடி கனமான பாத்து தூக்கி இடுப்பு அடிச்சுக்காத ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போனா குடும்ப பொறுப்பை நீதான் சமக்க வேண்டிய வரும் ஆ அதெல்லாம் உங்கள மாதிரி விவரம் தெரியாத உங்களுக்கு ஏ மாப்ளை எப்போ நான் சொன்னத தான் கேப்பாரு ஏ கைக்குள்ள தான் இருப்பார் ஆ கைக்குள்ள வச்சிட்டு அதுக்கு என்ன பண்ணுவ எதுக்கு மாப்ளை வேல வெட்டி போவானமா அப்பப்ப இறக்கி விட்டுறி அம்மா உன கட்டி போற மாப்ளை என்ன வேற செய்றாரு ஆ ரெடியா அடிக்க போறேன் பாத்துக்கங்க நல்லா ஐயோ என்னமா இந்த அடி அடிச்சிட்டீங்க டேய் இந்த புற ஐயோ இந்த அனியா தேற கேட்க மாட்டீங்களா

அது ஒண்ணு இல்லண்ணே ரோட்ல வந்துகிட்டு இருந்தேன் பசங்க ரொம்ப பிரியப்பட்டு அண்ணே கிட்டி புள்ள கத்து கொடுங்க அதான் வாங்கி ஒரு அடி அடிச்சேன் அண்ணன் போட்ட போட்ல பான காலி ஏம்பா உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா ரெண்டு பிள்ளைக்கு தகுப்பு ஆயிருப்ப உன் தகுதிக்கும் தராதாரத்துக்கு இவங்க கூட போய் விளையாடலாமா நான் இங்கே போறேன் அவங்க தான் கூப்பிடுறாங்க போல தான் திட்டுவாங்க ஆமா உங்க அப்பா தான் சிங்கப்பூர்ல இருந்து நிறைய சம்பாதிச்சு அந்த கொட்டுறாரு ஏன் இன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க எங்க அப்பாவை தான் கேட்கணும் ஒருவேளை உனக்கு சிங்கப்பூர்லயே பொண்ணு பாக்குறாரு என்னவோ அப்புறம் இங்க இருக்கிற பட்டிகர பண்ண கடை சொல்றீங்க நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைல இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு மாதிரி இருக்கணும் அது மாதிரி கிடைக்குமா நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான் என்ன மாமா அத நீ சொல்லிட்ட போதுமா உன்ன மாதிரி பட்டி காட்டான சிங்கப்பூர் காரி சீந்து வாளா என்னமோ உன கட்டி கேந்து ஊர் பண்ணல தவம் இருக்கிற மாதிரி சொல்றியே அம்மனி யாரு பக்க வாத்தியமா ஏய் தவேர்னா மட்டும் நான் கடச்சிருவேனா இந்த ஊர்லயே டாஸ் போஸ் இங்கிலீஷ் பேசுற யாரு ஐ அம் ஒன்லி மேன் யூ நோ

உனக்கு பார்த்துக்கிற மாப்பிள்ளைக்கு முன்னால மூணு இல்லைன்னு சொன்னாங்களே உண்மைதானா குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்களை மாதிரி சாமியார்கள் ஏன் புளித்தோல் மேல உட்காறாங்க புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடும் புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்கடா

எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமடா நான் உனக்கு என்ன அவ்வளவு இறக்கார நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க நான் செவனே உட்கார்ந்துருக்கேன் உட்கார்றது வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பாத்து சொல்வியா அவனை போட்டு அடிச்சுட்டே இருக்க ஏயா அவன் அடிக்கிறத நிறுத்த மாட்டியா நீ பொத்திட்டு அங்கேயே உட்காரியா நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன் அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும் ஜனங்களுக்கும் தெரியும்னா அப்படி சொல்றா குள்ள நீ முக்கால உணர்ந்த முடி வேண்டா இன்ன முக்கால இருக்கிற கால் கூட இல்ல மர யோ திடையா ஐயோ விஷயத்துக்கு வாங்கய்யா வரெல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா பொண்ணு கல்யாணம் பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முடிமொழின்னு முடிக்கிறா உண்ணுமே புரியலீங்க ஏ அறா ஏ காரி ஏ சொல்லு மாதிரி ஏண்டா இவ்வளவு நேரம் ஒரு ஆளா போறதும் விளையாட ஆயிடுச்சுமா ரொம்ப நேரம் காத்து பஸ் வேற கிடைக்கல சரி சரி சாப்பிட வா எடுத்து வர மதனி மதனி வா மரகதம் நல்லா இருக்கியா நல்லா இருக்கேன் என் பொண்ணு காமாட்சிக்கு கல்யாணம் நீங்க எல்லாம் வந்து வந்து நல்லபடியா நடத்தி தரணும் என்ன அப்படி சொல்லிட்ட இது நம்ம வீட்டு கல்யாணம் இல்லையா ஆமா மாப்ள எப்படி நல்ல குடும்பம் தானே நல்ல குடும்பம் தான் ஊர்வீகம் கோகிலா இப்போ மெட்ராஸ்ல இருக்காங்க மாப்ள கவர்மெண்ட் பஸ்ல வேலை செய்றாரு கை நிறைய சம்பளம் அப்படியா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா ஆமா ஏற்பாடெல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டே இல்ல ஏதாவது உதவி வேணும்னா வெக்கப்படாம கேளு எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சிட்டேன் இந்த கட்ல மெத்த கொஞ்சம் குறையுது இதுக்கேமா தயங்கணும் எவ்வளவு வேணும் ஒரு ஆயிரம் ரூபா கொஞ்சம் இரு வர வாங்கதா அம்மா ஏன் அம்மா அவங்க பொண்ணு காமாச்சு ஒட்ட குச்சி மாதிரி ஒல்லியாவது இருக்க சாப்பாடு போடும்போது டானிக் ஏதாவது ஊத்தி நல்லா பெருக்க விடுங்க அவ எங்கப்பா சாப்பிடுறா ஏய் நீ சும்மா இருப்பா இவ கூட கல்யாணத்துக்கு முந்தி ஒல்லியா தான் இருந்தா இப்பதான் பெருத்துட்டா அதெல்லாம் குடும்ப வாக்குப்பா சரி சரி வந்து சாப்பாடு போடு அத்தை நீங்க சாப்பிடு போங்க சாப்பிட்டேன்ப்பா நீ போங்க இந்தம்மா அல்ராஜ் என்னப்பா உனக்கு கல்யாணம் பண்ணனும்னு நினைச்சாலும் நினைச்சேன் பொண்ண தேடி நாயா பேயால அலைய வேண்டி இருக்கு பொண்ணோட ஊரு எங்க இருக்குது பொண்ணு என்ன ஒளிச்சு வச்சுக்கிட்டானுங்களா அது தெரியுதில்லப்பா தென்னை மரம் ஆமா தென்னை பொண்ணு இருக்கா அந்த தென்ன தோப்புக்குள்ளோ முன்னெல்லாம் தோப்பு கிளியான பாடுவானுங்க இது தென்னை மரத்து கிளி போட்டு இருக்க சொன்னா எனக்கு என்ன மனுஷன் நிக்கிறது கண்ணு தெரியல மாடு மாதிரி இடிக்கிறிய தெரியாம

அதான் அந்த திமிர தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏ நல்ல மார்க் வாங்கிய சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்கு தான் இங்க இளைஞருக்கு கிடைக்கல இவருக்கு சீட்டு வேணுமா கிண்டலா செல்வராஜ் என்னடா பெரிய மனுஷன் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் முதல்ல சாப்பிட்டாங்களான்னு போய் கவனி வந்துட்டமா என்னடா இது இட்லியா பணியாரமா வர வர கல்யாண வீடு வியாபாரமா போச்சு என்னடா அது உனக்கு மாத்திர நாலு எனக்கு ரெண்டு சாம்பாரு இவன் என்ன சிங்கப்பூர் சிங்கப்பூர்காரன்னு சொன்னானுங்க இவன் சமயக்காரனா உங்க அப்பா சிங்கப்பூர்ல ஹோட்டல் வச்சிருக்கானா சீக்கிரம் வாயா ஏன் அவசரப்படுறீங்க எல்லாரும் ஊத்தி தான் வருவேன் என்னது ஆரம்பத்துல இட்லி வச்சிருவேன் உனக்கு நாலு வச்சான் எனக்கு ரெண்டு வச்சான் சாம்பார கேட்டா அலட்சியமா பேசுறான் ஆஹ் சாப்பிடல நான் பிறப்பலப்பா அவசரப்படாதீங்க ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம் ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சாராயம்மா அரிவட்ட மூளை இல்லா பேசுறியா ஆ சாம்பார பொடியா சும்மா என்னமோ எண்ணி எண்ணி விடுறா கட்டம் போடாதீங்க

பொண்ணோட அம்மா ஏமா சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா ஐயா கை செஞ்சு அப்படி வரீங்களா எதுக்கு தனியா வர்றது இதெல்லாம் ரகசிய கல்யாணமா பத்திரிகையில அடிச்சு ஊரே ஊரதியத்தால கல்யாணம் இங்கேயே சொல்லு ஐயா கை செஞ்சு சத்தம் போடாதீங்க சத்தம் எப்படி போடாம இருக்குறது நெக்லஸ் போடுறேன்னு சொன்னீல்ல அப்புறம் எப்படி வெறுங்கலத்தோட உட்கார வச்சிருக்கற ஐயா நகக்கடில நகசைய ஆர்டர் கொடுத்திருந்தேன் நேத்து வரைக்கும் நக ரெடியா இல்ல ஊரதத்துக்குள்ள கொண்டு தந்தறே சொல்லிருக்காங்க எப்படியும் வந்துறியா வரட்டும்

யாருக்கு யாருன்னு முடிவு பண்றதே நம்ம கையில இல்ல கடவுள் கையில தான் இருக்கு இத பாருங்க இருந்து கல்யாணத்தை பார்த்துட்டு விருந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு போங்க ஆ விருந்து ரெண்டு இட்லி போடுவீங்க சாம்பார் போட மாட்டீங்க பெரிய இட்லி எத்தினிட்டு விக்கிட்டு சாவுறதா போடா போங்க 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 சிங்கப்பூர்ல செட்டில் ஆயிட வேண்டியதா நீங்க வேற நமக்கு இங்கே இருந்து பழைய போச்சுங்க சிங்கப்பூர்ல ஒத்து வராது அண்ணா அம்மா உங்களை அவசரமா கூப்பிடுறாங்க அப்படியா இந்த வந்துருங்க என்னம்மா கூட்டியா ஆமா இங்க தாலி எடு அவ கவித்துல கட்டு என்னமா சொல்ற ஆமா உங்க அம்மா நான் சொல்றேன் இந்த கட்டு கட்டுமாவே சொல்றியா கட்டுற முடிக்கிறீங்க மந்திரம் சொல்லுங்க ஏமா திடீர்னு பொண்ணுக்கு தால சொன்ன உங்க அம்மா பேச்ச எப்பவும் நீ மீனமாட்டேங்கிறது நிரூபிச்சுட்டையா ஒரு ஏழு பொண்ணுக்கு வாழ்வு குடுத்திருக்கு மனசு நிறைஞ்சு போயிருக்கு ஏன் அங்கே நின்னுட்டு ஏன் அடவாம்மா அடவாம்மா என்னாச்சு உனக்கு என்னாச்சு ஏன் அங்கேயே நிக்கிற ஏ அங்கே நிற்கிற பயப்படவாம்மா உனக்கு என்னாச்சு என்னாச்சு மாமா அப்படி பாக்குறீங்க ஒண்ணுலமா நேத்து ராத்திரி ரூம் வந்ததுதான் நினைவு இருக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல அது ஒண்ணும் இல்ல நேத்து கல்யாணம் ஆசாது அதான் வந்தது பேசாம படு தூங்கிட்ட என்ன மன்னிச்சிருங்க மாமா நான் முதல் ராத்திரி அதுவுமா உங்களை பரவாயில்ல காமாச்சு நீ போய் குடிச்சிட்டு காப்பிடுவா போ அத்த இருங்க என்கிட்ட கொடுங்க நானே கோலம் போடுறேன் பரவாயில்லையுமா பொத்தாசிக்கு மருமாவை வந்தாச்சு நேத்து வரைக்கும் நினைச்சு பார்த்திருப்பியா இந்த பொண்ணு ஓ மருமாவா வருமுன்னு காமாட்சி ரொம்ப நல்ல பொண்ணுடி ஓ தங்கமான மனசுக்கு எல்லாமே நல்லபடியா தாண்டி அமையும் மங்களா நீ தீர்க்க சுமங்கலியா அமோகமா இருப்படி